ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு கத்தரிக்காயில் தக்காளி பழமோ வெங்காயமோ போடாமல் ஒரு பிரட்டல் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொருட்கள்: கத்தரிக்காய் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன், கறி பவுடர், உள்ளி குத்தி வச்சுக்கிறேன், கரம் மசாலா, பெருங்காய பவுடர், கருவேப்பமிலை, தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், புளி பவுடர், கடுகு, வெந்தயம், நச்சீரகம், மல்லி, எண்ணெய், உப்பு. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சுட்டு தாச்சி வைப்போம். தாச்சி நல்லா சுடட்டும். இப்போ நல்லா சட்டி சுட்டுடுது. கடுகு போடுறேன், வெந்தயம், நச்சீரகம், மல்லி இவ்வளோத்தையும் நல்லா வறுப்போம். நல்லா கலர் மாறிக்கொண்டு வரணும். கடுகு வெடிக்குது. இப்போ பாருங்கள், கணக்காக வறுபட்டுட்டுது. நாங்கள் தாச்சியை நிப்பாட்டுவோம். நல்லா அந்த சூட்டில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இதை நாங்களும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அடிச்செடுப்போம். இப்படி நீங்கள் அடித்து எடுத்தீங்கன்னா சரி, இது நல்லா பவுடராக அடிபட்டுட்டுது. இப்போ நாங்கள் இதை அப்படியே வைப்போம். நாங்கள் இப்போ இந்த கத்தரிக்காயை வெட்டுவோம்.
நல்லா மெல்லிசா வெட்ட தேவையில்லை. எல்லாம் வெட்டிட்டேன். கழுவி எடுப்போம். கழுவினா அதில் அதில் இருக்கிற இந்த வெட்டினதில் இருக்கிற கயத்தன்மை இல்லாமல் போகும். கழுவி எடுப்போம். அளவாக உப்பு போடுறோம். தனி மிளகாத்தூள், மசாலாத்தூள், புளி பவுடர், மஞ்சள், மிளகாய்த்தூள், பெருங்காய பவுடர், இடித்து வச்சிருக்கிற உள்ளி போடுறேன். இதுக்கு அளவான எண்ணெய் விடுறேன். கருவேப்பமிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பிரட்டுவோம். அடுத்ததாக நாங்கள் இப்போ தாச்சிக்கு மாற்றுவோம். இதுக்கு வந்து நாங்கள் ஸ்லோ குக்கிங் தான் பண்ணணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு எந்த வித தண்ணி அதில் ஒன்றும் விட இல்லை. வெங்காயமோ தக்காளி பழமோ ஏதோ ஒன் எது ஒன்றும் போட இல்லை.
அடுத்ததாக நாங்கள் இப்போ அடித்து வச்சிருக்கிற பவுடர் போடுறோம். அதையும் போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். அடுத்ததாக நாங்கள் இப்போ ஸ்டஃப் ஆன் பண்ணிவிட்டு வைக்க போகிறோம். இதுக்கு வந்து எவ்வளவு ஸ்லோ குக்கிங்கில் விடணுமோ அவ்வளவு ஸ்லோ குக்கிங்கில் விடுங்க. இப்போ நல்லா நாங்கள் மூடி அவிய விடுவோம். பத்து நிமிஷம் அப்படியே ஸ்லோவாக குக் பண்ணி பரட்டும். பிறகு பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கண்டு திறந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த கத்தரிக்காய் அவியறதுக்கு கொஞ்சம் தண்ணி விடுவோம். அதில் நல்லா அந்த தண்ணி வற்றி திருப்பி அந்த எண்ணெயில் இது செய்யட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. இப்போ எப்படி இருக்கண்டு பார்ப்போம். பாருங்க, எங்களோட கத்தரிக்காய் பிரட்டல், அதாவது வெங்காயம் தக்காளி போடாமல் கத்தரிக்காய் பிரட்டல் பிரட்டி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் நிப்பாட்ட போகிறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி கத்தரிக்காய் பிரட்டலோட புட்டு சாப்பிட போகிறோம். அரிசி மா புட்டுக்கும் இந்த கத்தரிக்காய் பிரட்டலையும் எப்படி இருக்குண்டு இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கத்தரிக்காய் பிரட்டலும் அரிசி மா புட்டும் நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சுட சுட சுட்டு கொண்டிருக்குது.
கத்தரிக்காய் பிரட்டல் மாதிரியே இல்லை, நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. அதுவும் அந்த மசாலா வாசங்களும் நாங்கள் அரைச்சி போட்ட பவுடர் அது எல்லாத்தையும் வாசத்தோடும் நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அத்தோட என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
படம் எடுத்தியா?